வணக்கம். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே, ஜோதிட அபிமானிகளே, நீண்ட நாட்களுக்கு இடைவெளிக்கு பின் எண் ஜோதிடம், எண் கணித ஜோதிடம் பற்றி இந்த பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். NUMEROLOGY பெயரியல் அதிர்ஷ்டமான பிறந்த அதிர்ஷ்டமான தேதியில் பிறக்காவிட்டாலும் நம்முடைய தேதி மாதம் வருடம் கூட்டு எண் அதிர்ஷ்டமான தேதியில் இல்லாவிட்டாலும் பெயரை அதிர்ஷ்டமானதாக மாற்றி நாம் வாழ்க்கையில் பல முன்னேற்றங்களை அடைய இது வழிகாட்டுகிறது. உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்கள் இந்த NUMEROLOGY நம்புகிறார்கள். வெளிநாடுகளில் 13ஆம் எண் அறை இல்லை என கூறி கேள்விப்பட்டிருப்பீர்கள். எனவே இந்தியாவிலிருந்து எகிப்து மற்றும் பாரசீகம் போன்ற பல வெளிநாடுகளில் இந்த எண் ஜோதிட கலையானது பரவி பெருகி வந்து உள்ளன. பண்டைய காலங்களில் பிரமிடுகளில் இதனுடைய சித்திர வடிவங்களுடைய மூல படங்கள் உள்ளது நாம் கேள்விப்படுகிறோம். எனவே துரதிருஷ்டமான எண் என சொல்லக்கூடிய ராகு கேதுகளில் நாம் சில வகைகளில் ராகு கேதுகள் துரதிருஷ்டமானவா, இவை நிழல் கிரகங்கள் என கூறிய போதிலும் உடைய நவகிரகங்களின் பரிபாலனை எண் ஜோதிடத்திலும் பிரதிபலிக்கிறது என்பது அனைவரும் அறிந்தது. எனவே சூரிய ஆதிக்கம் அடுத்து சந்திரன் ஆதிக்கத்துக்கு அடுத்தபடியாக குரு சுக்கிரனுடைய அனைவரும் அறிந்தது. கல்விக்கு அதிபதியான புதன் 5ஆம் எண் பற்றியும் அறிந்தது. அது ஒரு அலிகிரகமாகும். இப்படியும் அப்படியும் மாறக்கூடிய ஒரு தன்மை உள்ளது. எனவே இந்த ராகு கேது நிழல் கிரகங்களில் ராகு 4ஆம் எண்ணுக்கு கேது 7ஆம் எண்ணுக்கும் பிரச்சயமானது. எனவே இந்த 4 7 உடைய எண்ணிக்கையை பற்றி பார்க்கும்பொழுது 7ஆம் எண் வாழ்க்கை முழுவதும் போராட்ட களமாகவே அமையும் என்பது நாம் கடந்த பதிவுகளில் நாம் பார்த்திருக்கிறோம். நட்பு பகை என்ற ஒரு பட்டியலையும் நாம் கடந்த காலங்களில் பார்த்து உள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இன்றைய நாளில் நாம் 7 கேதுவினுடைய ஆதிக்கத்தில் பிறந்த பல பிரபல்யங்களை இந்த பதிவில் நாம் காண இருக்கிறோம். எனவே இந்த 7ஆம் எண் என்று கூறப்படுகின்ற 7ஆம் எண்ணில் பிறந்து பிரபல்யமான நபர்களினுடைய பட்டியலை இந்த பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையில் நாம் பார்க்கும் பொழுது இந்த Madam Marie Curie radium கண்டுபிடித்த புகழ்பெற்ற மருத்துவ கண்டுபிடிப்பை கண்டுபிடித்த நபர். இவர் 7ஆம் தேதி பிறந்த எண்ணும் பெயர் எண் 50ஆகவும் விதி எண் 6ஆகவும் அமையப்பெற்றவர்கள். அடுத்தபடியாக திருமணமே புரிந்து கொள்ளாமல் எலிசபெத் மகாராணியார் பிறந்த தேதி 7, கூட்டு எண்ணிக்கை 1. இந்த குயின் எலிசபெத்தினுடைய பெயர் 55. 55னுடைய விசேஷங்களை பற்றி நீங்கள் அனைவரும் அறிந்தது சூரிய ஆதிக்கத்தில். எனவே இந்த சூரியனுடைய ஆதிக்கத்தில் மிக பிரபல்யமான, மிக பெரிய பெருமை மிக பெரிய பதவிகளில் இருப்பார்கள் என்று அறிந்தது. எனவே இவருடைய கூட்டு எண் 1ம் பெயர் எண் 1ஆகவும், அதாவது 50ஆக அமைந்தது. இந்த குயின் எலிசபெத்தினுடைய ராணியாருடைய, மகாராணியாருடைய எண் ஆகும். எனவே 7இல் பிறந்தவர்கள் அது மிகவும் அதிர்ஷ்டசாலியாக பிறந்திருக்கிறார்கள் என அறிந்தது. இந்த வகையில் நாம் அடுத்ததாக சார்லிஸ் சாப்ளின் என நகைச்சுவை மன்னர் சார்லி சாப்ளின். இவருடைய சொந்த பெயர் சார்லஸ் ஸ்பென்சர்ஸ் சாப்ளின் என்பதாகும். இவர் 7ஆம் தேதி 16/4/1889 பிறவி எண் 7ஆகவும் விதி எண் 1ஆகவும் பிறந்து ஒரு நகைச்சுவை மன்னராக வலம் வந்தார். அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது மிகவும் பிரபல்யமான ரஷ்யாவையே ஆட்டி 9 ஆண்டு காலம் இவர் இட்டதே சட்டம் என ஒரு மத போதகராகவும் மத தலைவராகவும் இருந்து இவரை அழிப்பதற்காக வெகு போராட்டம் செய்து அனைவரும் அழித்தார்கள் என்பது வரலாறு. இவருடைய பிறந்த தேதி 7, விதி எண் 5 ஆகும். எனவே இவருடைய பெயர் எண் 7இலேயே அமைந்ததால் அரசியல் மிகப்பெரிய பதவிகள் இருந்தார்கள். எனவே இவருடைய விதி எண் என்று சொல்லக்கூடிய தேதி, மாதம், வருடம் கூட்டு எண் 5 ஆகும். பிரபல்யத்திற்கு பிறந்த தேதியும் பெயரும் 7ஆகவும் விதி எண் 5ஆகவும் அமைந்ததாகும். இவருடைய இயற்பெயர் கிரிகரி எபிமோவிச் ரஸ்புடின். கல்வி அறிவு இல்லாத இவர் 38வது வயது வரை சாதாரண மனிதராக இருந்து பின்னர் தன்னிடம் அனுமானுஷ சக்தி இருப்பதை உணர்ந்து அவைகளை உபயோகித்து தன்னுடைய துராசைகளை, பேராசைகளை நாம் இணைந்து கைப்பொம்மையாக்கினார். ரஷ்ய சக்கரவர்த்தி இவரது கைப்பொம்மையானார். கொடிய விஷங்களும் துப்பாக்கி குண்டுகளும் இவரை கொல்லவில்லை. தன்னை திருப்தி செய்வதே பரிசுத்தமடைதல் என போதித்து வந்தவர் பிரசித்தி அடைந்த பின் கிரிகோரி ரஸ்புடின் எனவே பெயர் வைத்து இருந்தார். இவர் அந்த பெயரினுடைய எண்ணிக்கை 53 ஆகும். 7 மற்றும் 5இல் இருந்தாலும் அவருடைய மரணம் துர்மரணமாக அமைந்தது. அவருடைய இயற்பெயரை மாற்றி கிரிகரி எபிமோவிச் ரஸ்புடின் என்பவர் பிரசித்தி அடைந்தவர் கிரகரி ரஸ்புடின் எனவே பெயர் வைத்துக் கொண்டார். இதனுடைய கூற்று எண்ணிக்கை 538 ஆகும். அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது மிக பிரபல்யமான பலருடைய பிறந்த தேதியும் 7 ஆகும். எனவே பண்டிட் மாதவன் மதன் மோகன் மாளவியா 7ஆம் தேதி பிறந்தவர். கணித மேதை எஸ் சுந்தரம் யோகாச்சாரியா பெங்களூர் இந்த 7ஆம் தேதி மற்றும் கூட்டு எண்ணிக்கை 2ம் பெயர் எண்ணிக்கை 32லும் யோகாச்சாரியா பெங்களூர் எஸ் ஸ்ரீ சுந்தரம் அவர்கள் பிறந்தது 7ஆம் தேதி ஆகும். ஐசக் நியூட்டன் பிறந்த தேதி 7 ஆகும். இவருடைய கூட்டு எண் விதி எண் 5 ஆகும். இவர் பெயர் எண் 5 32 வந்ததாகும் ஐசக் நியூட்டன். எனவே அடுத்தபடியாக லார்டு பெவியர் பிராக் 7ஆம் தேதி பிறந்தவராகும். அடுத்தபடியாக எம்.ஏ. ஜின்னா கனவு போன்ற பாகிஸ்தானை கனவாக்கிய நனவாக்கிய அதிர்ஷ்டசாலி பெயர். 23 வருடத்தை 23 எண் வருவதை கவனிக்கவும். இவர் முகமது அலி ஜின்னா என பெயர் இருந்த போதிலும் எம்.ஏ. ஜின்னா, எம்.ஏ. ஜின்னா, மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி எவ்வாறு எம்.கே. காந்தி என ஏழின் ஆதிக்கத்தில் பெயரை சுருக்கி கையொப்பமிட்டாரோ அதுபோல்தான் முகமது அலி ஜின்னாவும் எம்.ஏ. ஜின்னா, எம்.ஏ. ஜின்னா என ஐந்தினுடைய ஆதிக்கத்தில் இவர் இருந்தார். இவர் பிறந்த தேதி கேதுவின் ஆதிக்கமான 7, கூட்டு எண்ணிக்கை விதி எண், அதாவது பிறந்த தேதி மாதம் வருடம் 5. இவர் பெயரை 5ஆக வைத்துக்கொண்டு முகமது அலி ஜின்னாவை மாற்றி எம்.ஏ. ஜின்னா எனவே இருந்து வந்தார். பாகிஸ்தானுடைய கனவு நனவானது. பாகிஸ்தான் என்பது 25. இவருக்கும் அந்த பிறந்த தேதிக்கும் தொடர்பு எவ்வாறு ஒத்துப்போகிறது என்பதை அனைவரும் அறிந்தது. எனவே வில்லியம்ஸ் ரைட் ஆக 20ஆம் நூற்றாண்டில் வாகனமாக விமான ஆகத்தை கண்டுபிடித்தவரும் 7 மற்றும் விதி எண் 6இல் பிறந்தவர் ஆவார். வில்பர் ரைட் என இரட்டை சகோதரர்களுடைய ஆகாயமான கண்டுபிடிப்பு. எனவே 7ஆம் தேதி பிறந்தவர்கள் அனைவர்கள் பிரபல்யமான நபர்கள் பிறந்திருக்கிறார். வணங்கத்தக்க நீதிபதி பதவிகளும் 25ஆம் தேதி பிறந்தவர் பலர் வகித்திருக்கிறார்கள். எனவே இந்த 7ஆம் தேதி பிறந்த பிரபல்யமான நபர்களை பற்றி இந்த பதிவில் நாம் பார்த்தோம். நீங்களும் உங்களுடைய பிறந்த தேதி மற்றும் விதியின் அதிர்ஷ்டமாக இல்லையால் பெயரெண்ணை அதிர்ஷ்டமாக மாற்றி பயனடைந்து முன்னேற வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். தொடரும்.